ரோமர் 1ஆம் அதிகாரம் 16வது வசனம், 16.
கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு இரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பெலனாய் இருக்கிறது.
நல்லா தெரிஞ்சுக்குங்க, இந்த காஸ்பல் அப்படிங்கிறது ஒரு விளையாட்டல்ல. நீங்கள் ஏற்றுக்கொண்டதற்கு சில சமயங்களிலே சந்தேகம் வரலாம். Nothing wrong in that. எந்த ஒரு விஷயத்துல சந்தேகம் வருகிறதோ அது நல்லது. எங்க சந்தேகம் வருகிறதோ அங்கு அந்த சந்தேகம் என்ன செய்யப்படும்? தீர்த்து வைக்கப்படும். கர்த்தர் அதை தீர்த்து வைக்கிறார். சந்தேகம் வராட்டி தான் பிரச்சனை. ஒருவேளை தெளிவா உறுதியாய் நான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இருக்கிறேங்கிற உறுதி நமக்கு இருந்துச்சுன்னா அது பிரச்சனை இல்லை. ஒரு சிலருக்கு எதை பத்தியும் கவலை இல்லை. நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு சந்தேகமா இருக்கா? குட், கரெக்டா தான், கரெக்டான பாதையில போயிட்டு இருக்கிறீங்க. எப்பொழுதுமே சந்தேகப்படக்கூடியது அல்லது சந்தேகத்தின் உச்சகட்டத்துக்கு போகிறது இல்லை. சந்தேகம் என்பது தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற நல்ல ஒரு விஷயம்தான் அது. அதை சில பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, ரொம்ப மிகைப்படுத்தப்பட்ட விஷயம். எப்படி பூட்டை பூட்டிட்டு 24 ஹவர்ஸ் அது கீழேயே உக்காந்துக்கிறது. ஒரு டைம் இழுத்து பார்க்கலாம், 2 டைம் இழுத்து பார்க்கலாம். அதுக்கு பக்கத்திலே உட்காந்துக்கிட்டு கொடையை பிடிச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? அவர் சந்தேக வியாதியிலே விழுந்து விட்டவர். அதை குறித்து நம்ம பேசல. ஒன்றை உறுதிப்படுத்தி கொள்ளுவதற்காக நாம பல விஷயங்களை ஆராய்ச்சி செய்தல் தவறு இல்லை, சந்தேகப்படுதல் தவறு இல்லை. அப்ப எப்படி அதை சரி செய்து கொள்ள முடியும்? ஃபர்ஸ்ட் ஒன்ன புரிஞ்சுக்கலாம். இந்த சுவிசேஷத்தை விசுவாசிக்க கூடியவர்களுக்கு அந்த சுவிசேஷம் என்னவா இருக்கிறதுனா, வேதவசனம் சொல்லுகிறது, அது எப்படி இருக்கிறது? ரட்சிப்பு உண்டாவதற்கு தேவ பலனா இருக்கிறது. காட்ஸ் பவர், தேவ பலன் அல்லது பவர் அப்படிங்கிறத நம்ம எங்க பொதுவா பார்க்கலாம் அப்படின்னா, நமக்கு தெரிந்த வரைக்கும் இந்த பவர் அப்படிங்கிறத சும்மா ஏதோ அற்புதங்கள் நடக்கக்கூடிய இடத்துலையும், பிசாசை ஓட்டக்கூடிய இடத்துலையும், கீழே விழக்கூடிய இடத்துல மட்டும்தான் நாம் இந்த தேவனுடைய பவர் என்ற வார்த்தையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். That's not true. The real power, உண்மையான தேவ பலம் அப்படிங்கிறது சுவிசேஷத்தில் இருக்கிறது. இந்த கிரேக்க வார்த்தை, இதுல இருந்து தான் அந்த ஆங்கில வார்த்தை வந்தது, டைனமைட். அந்த வெடிக்குதல் அப்படிங்கிற வார்த்தை அந்த கிரேக்க வார்த்தையிலிருந்து வந்த வார்த்தை. அதனாலதான் அந்த வார்த்தையை ஆண்டவர் பயன்படுத்துகிறார். அந்த பவர் அப்படிங்கிறது திடீர்னு என்ன செய்யுமா, அப்படி வெடிக்கக்கூடிய அந்த வார்த்தை. சுவிசேஷம் என்பது அப்படிப்பட்டது. ஏன்னா ஒரு வெடி வெடிக்கிறது அப்படிங்கிறது அது உடனடியா நடக்கக்கூடியது, அதுக்கு முன்னாடி அப்படி இருக்காது. ஒரு ட்ரெமண்டஸ் சேஞ்ச் இருக்கும். இதுதான் அந்த வித்தியாசம். ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு +2 படிக்கிற ஒரு பையன் ரொம்ப ஆராய்ச்சி செய்கிறதுல ஆர்வக்கோளாறாக இருக்கக்கூடியவர். அவங்க அப்பா பேட்ரி கடை வச்சிருக்கிறாரு. இந்த பையன் அந்த இதில் இருக்கக்கூடிய ஆசிட்லாம் எடுத்து 12th படிக்கிற பையன், அங்கே பாஸ்பரஸ் இருக்குது, நமக்கே தெரியும் அது என்ன நடக்கும் அப்படின்னு. அவர் வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு ஆராய்ச்சி பண்ணுறாரு. பயங்கரமான ஒரு பாமை உருவாக்கிட்டார். அவருக்கே அது தெரியல. நீங்கள் நியூஸில் கேட்டிருப்பீங்க. வெடித்து அந்த வீடு இடிஞ்சு உடல் செதறி கடைசியில் அந்த பையனுடைய கை காணாமல் போய் அது பக்கத்து வீட்டு மாடியில் போய் விழுந்து மிக அகோரமான ஒரு சாவு. அந்த பையனுடைய அப்பா அவர் தனியாக, ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் கொரோனாவில் அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, ஒரே பையன். இப்போ அவர் ஒரு அனாதையாக மாறிட்டார். இந்த வெடி வெடிக்குதல் அப்படிங்கிறது சில சமயங்களில் அது பயங்கரமான ஆபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அது மனுஷனையே சிதறடிக்கக்கூடியது. அவனால் அதை தாங்கி கொள்ள முடியல. அதனுடைய இம்பேக்ட் பயங்கரமாக இருக்கு. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம் தான் அது. ஆனால் தேவன் என்ன செய்கிறார்னா, ஒரு ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில இந்த தேவ பலனா இருக்கிறது என்பதை கொண்டு வரும் பொழுது the same way ஒரு ட்ரமண்டஸ் சேஞ்சை கொண்டு வர்றாரு. எப்படி அது எப்படி சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்ட உடனே ஒரு வெடி வெடிக்கிற மாதிரி ஒரு சேஞ்ச் எப்படிங்க வரும்? அப்படியெல்லாம் எதுவும் எங்களுக்கு வந்த மாதிரி தெரியவில்லையே.